Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணியிருந்தேன். அதோட வெயிட் ரொம்பவே கம்மியானது தான். ஆனால் டைமென்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் காஸ்ட் ரொம்பவே அதிகமாச்சு. ஸோ இதனால என்ன இஷ்யூஸ் வந்து நான் ஃபேஸ் பண்ணேன், அந்த இஷ்யூஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கணும்னா என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ப்ராடக்ட்னால என்னென்ன இஷ்யூஸ் நான் ஃபேஸ் பண்ணேன், அதை நீங்களும் ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நான் சூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் தான். இது நார்மலாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஜூஸ் ஷாப்பில் நம்ம நார்மலாக ஜூஸ் குடிச்சிட்டு இதை யூஸ் வந்துற மாதிரி தூக்கி போடக்கூடிய ஒரு பாட்டில் தான் இது. நான் அமேசானில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் இதை லிஸ்டிங் பண்ணியிருந்தாங்க. இதோட MRP ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக வச்சுருந்தாங்க. அப்படின்னு இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குது, இது சாதாரணமாக யூஸ் அண்ட் த்ரோ தானே, இதை ஏன் இவ்வளோ காஸ்ட் வச்சு விற்கிறாங்க அப்படின்ற டவுட் இருந்தது. இருந்தாலும் இதை வந்து நம்ம செல்லிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணிட்டு நான் இதுக்கான ப்ராடக்டையும் தேடி கண்டுபிடிச்சி நான் வாங்கிட்டேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஷாப்பில் நார்மலாக கிடைச்சிது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியானது தான். ஸோ 10, 20, 30 இந்த மாதிரி ஒவ்வொரு சைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ நான் வாங்கி இதை லிஸ்டிங் பண்ணிட்டேன், பேக் ஆஃப் 10 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் என்ன ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னா, இது நார்மலாக ஒரு யூஸ் அண்ட் த்ரோ. ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் வச்சா மட்டும்தான் இது நம்மளால செல்லிங் பண்ண முடியும். ஜாஸ்தி வச்சோம் அப்படின்னா கஸ்டமரே பார்த்துட்டு நமக்கு ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு இல்லையா. ஸோ நான் 300 பிலோ அப்படி தான் வந்துட்டு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து இதை வந்து செல்லிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஆர்டரும் வந்தது. பேக் ஆஃப் 10 போட்டிருந்தனால என்னாச்சு அப்படின்னா, நான் பேக் பண்ணணும் அப்படின்னா நல்லாவே கார்ட்போர்ட் பாக்ஸஸ் நான் சூஸ் பண்ணணும். இதுக்கான லென்த் அண்ட் வித் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா. ஸோ நான் இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. ஸோ நான் நல்லாவே பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணதுக்கப்புறம் இதோட கிராம் பார்த்தீங்க அப்படின்னா 400 கிராம் கிட்ட தான் எனக்கு இது வந்தது. ஆனால் ஷிப்பிங் காஸ்ட் ஒன்ஸ் சப்மிட் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா 252 ருபீஸ் எனக்கு காட்டுச்சு. நான் லிஸ்டிங் பண்ணியிருந்ததே பார்த்தீங்கன்னா 300 பிலோ தான். ஸோ 252 ருபீஸ் எனக்கு ஷிப்பிங் காஸ்ட்டே ஜாஸ்தி வந்துருச்சு. அது இல்லாமல் அமேசான் சைட்லேருந்து கமிஷன் சார்ஜ் பண்ணுவாங்க, GSTலாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு 0 ருபீஸ் தான். ஸோ இந்த இடத்துல நான் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், இந்த ப்ராடக்டோட டைமென்ஷனை யோசிக்காம விட்டேன். அப்போ ஒரு ப்ராடக்டை நம்ம செல்லிங் பண்ண போறோம்னா இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கணும், டைமென்ஷன்றது ரொம்பவே முக்கியம். அந்த ப்ராப்பர் டைமென்ஷனை நம்ம பார்க்காம ஒரு ப்ராடக்டை ரொம்பவே லென்த்தியான ப்ராடக்டை நம்ம சூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நம்ம கம்பல்சரி ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ நீங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா மோஸ்ட்லி வந்துட்டு வெயிட்லெஸ் ப்ராடக்ட் ஆனால் வந்துட்டு ரொம்பவே வந்து டைமென்ஷன் ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கும்போது அந்த ப்ராடக்டை நீங்கள் செல்லிங் பண்ணுறதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுங்கள். சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை. ஸோ இது ரொம்பவே வந்து வெயிட் ரொம்ப கம்மியான ஒரு ப்ராடக்ட். ஒரு டைமென்ஷன்னால எனக்கு ஷிப்பிங் காஸ்ட் இவ்வளோ ஜாஸ்தி ஆனதும் இல்லாமல் அந்த ப்ராடக்ட் கஸ்டமருக்கு ஒன்ஸ் போனோடனே இது ரொம்ப வெயிட்லெஸ் தான் இல்லையா, நம்ம நார்மலாக கையில் வச்சாலே இப்படி நல்லாவே உள்ளே போகுது. ஸோ பேக்கிங் மல்டிபிள் பேக்கிங் எடுக்கும்போது அதை நல்லாவே அமுக்கி கொண்டு போயிருக்காங்க. அது கஸ்டமரை போய் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல டேமேஜ் கண்டிஷனில் போயிருக்கு. அப்போ எனக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு. இப்போது நான் இங்கேருந்து 250 ருபீஸ் எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இதில் ரிட்டர்ன் சார்ஜ் வேறு போடுவாங்க, கம்ப்ளீட்டாக எனக்கு லாஸ் தான். ஸோ இவ்வளோ வந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு இது வந்து எனக்கு இருந்தது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு ப்ராடக்டை நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். மல்டிபிள் செல்லர்ஸ் வந்துட்டு செல்லிங் பண்ணாலும் நம்ம செல்லிங் பண்ணும்போது நம்மளோட ப்ராஃபிட்குள்ளே அது கரெக்டாக வருதா, நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கா அப்படின்றத நம்ம கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ கால்குலேஷன்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பேக்கேஜிங் மெட்டீரியல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்றதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஒரு வெயிட்லெஸ் ப்ராடக்ட்டு ஒரு டைமென்ஷன்னால இவ்வளோ வந்து ப்ராப்ளமை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது அந்த ப்ராடக்டை செல்லிங் பண்ணக்கூடாது இல்லையா? சம்டைம் நீங்கள் நல்லாவே ஒரு வெயிட்டான ப்ராடக்டை சூஸ் பண்ணியிருக்கலாம், லென்த்தாக ரொம்ப டைமென்ஷனும் ஜாஸ்தி உள்ள ப்ராடக்டை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கலாம். அதில் உங்களால் ப்ராஃபிட் கெயின் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக செல்லிங் பண்ணலாம். இது வந்து ஒரு ரீசனபிளாக இருக்குது அப்படிங்கும்போது பீப்புளும் வாங்குவாங்க. இது வந்து நான் வந்து இப்போது 250 ருபீஸ் வந்து எனக்கு கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக இதை நான் வந்து ஒரு 800ஓ 1000 ருபீஸோ நான் வச்சு செல்லிங் பண்ண முடியாது இல்லையா? ஒன்ஸ் கஸ்டமர் பார்த்த உடனேயே அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆகணும். இந்த ஒரு ப்ராடக்டை இவ்வளோ காஸ்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் நமக்கு ரிவ்யூஸில் போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால அவங்க ரிவ்யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அதர் ப்ராடக்ட்ஸும் சேர்ந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் ப்ராடக்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், என்ன மாதிரியான ப்ராடக்ட் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி அதிகமான டைமென்ஷன் உள்ள ப்ராடக்டை இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா சூஸ் பண்ணாதீங்க. நம்ம உங்களோட பட்ஜெட்குள்ளே எதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண முடியும், எது வந்துட்டு நல்லாவே மூவிங்ஸ் இருக்குது அப்படின்றதையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான ப்ராடக்டை சூஸ் பண்ணுங்கள். ஸோ கால்குலேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்றது நான் ப்ரீவியஸ் வீடியோவில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோலையும் உங்களுக்கு நான் வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு ஒன்ஸ் நீங்கள் ஒரு ப்ராடக்ட்ஸை நீங்கள் செல்லிங் பண்ண போகிறீங்க முடிவு பண்ணோடனே நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்க, அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கிறீங்க, அந்த ப்ராஃபிட்டுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டியோ. இப்போ ஒரு ப்ராடக்ட்டுக்கு நார்மலாக 18 to 12%, 5% இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாய் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 18%. அப்போ நீங்கள் வாங்கின அமௌண்ட்டுக்கு வந்து 18% பார்க்கக்கூடாது. நீங்கள் செல்லிங் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா எவ்வளோ அமௌண்ட்டுன்னு செல்லிங் பண்ண போகிறோன்னு, அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வந்து ஜிஎஸ்டி வருது, கமிஷன் எவ்வளோ வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க, நம்ம வந்து மேக்ஸிமம் எவ்வளோ வைக்க முடியும், டெலிவரி சார்ஜஸ் 80 ருபீஸ் தான் வைக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த 80 ருபீஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் வேல்யூ பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இன்கேஸ் வந்துட்டு உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் ஆட் ஆகுது அப்படிங்கும்போது, ஏன்னா லோக்கலில் ப்ராப்ளம் இல்லை, நேஷ்னல் இந்த மாதிரியெல்லாம் போகும்போது மோஸ்ட்லி வந்து 100 எபோவ் தான் சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் உங்களோட ப்ராடக்டோட இன்க்ளூட் பண்ணணும். இன்கேஸ் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு ஷிப்பிங் காஸ்ட் வருது அப்படின்றதையும் பார்த்துட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் டோட்டல் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் டோட்டல் பண்ணதுக்கு அப்புறமா வரக்கூடிய ப்ராஃபிட் தான் நீங்கள் கெயின் பண்ணக்கூடியது. ஸோ அந்த ப்ராஃபிட் உங்களுக்கு வேல்யூபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ப்ராடக்டை செல்லிங் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு எக்ஸல் போட்டு வச்சுக்கோங்க. எக்ஸல் போட்டுட்டு உங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் வாங்குறீங்க, எவ்வளோக்கு செல்லிங் பண்ணுறீங்க, அதுக்கான ஜிஎஸ்டி ரேட் எவ்வளோ வருது, ஜிஎஸ்டி ரேட்டுக்கு அப்புறம் அதில் நம்ம செல்லிங் பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் வருது, இது எல்லாத்தையும் ப்ராப்பர் கால்குலேஷன் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எப்படி கால்குலேஷன் பண்ணுறதையும் ஒரு டெமோவாக நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். So how to calculate your profit and Amazon அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து 500, ஓகே. செல்லிங் அமௌண்ட் வந்து 900. இதுக்கு ஜிஎஸ்டி ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 18%. அது வந்து உங்களோட ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான பர்சன்டேஜ் வேல்யூ சர்ச் பண்ணணும். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ என்ன பர்சன்டேஜோ அதை 5%லேருந்து 28% வரைக்கும் இருக்குது. ஸோ என்ன பர்சன்டேஜ் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாய் அப்படின்றதுக்காக நான் இதை வந்து 18% நோட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இப்போ எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா, செல்லிங் அமௌண்ட் இருக்கு இல்லையா, நம்ம செல்லிங் பண்ணக்கூடியது 500லேருந்து 400, அதாவது ப்ளஸ் 400 நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணதோடது தான் வந்து 900 இல்லையா, அதுக்கான ஜிஎஸ்டி வந்து 18%. ஸோ 18% நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 162 ருபீஸ் வருது. ஸோ அமேசானோட கமிஷன் 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லி நான் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு லிஸ்டிங் பண்ண உடனேயே கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு எவ்வளோ அப்படின்றது ஷோ ஆகும். ஸோ அதை நீங்கள் போட்டுக்கணும். ஓகே, இது அமேசானோட கமிஷன் ஃபீ. இது வந்து டெலிவரி சார்ஜஸ் 120. அதாவது நார்மலாக நமக்கு 80 ருபீஸ் தான் வந்துட்டு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு. அதாவது இது எதில் அப்படின்னா நம்ம லிஸ்டிங் பண்ணக்கூடியதில் வந்துட்டு 80 ருபீஸ் தான் நம்மளால் மினிமமே, அதாவது சாரி மேக்ஸிமமே வந்துட்டு நம்மளால் லிஸ்டிங் பண்ண முடியும். சரியா? அப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா 120 சார்ஜஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் செல்லிங் பண்ணக்கூடிய அமௌண்ட் இருக்கு இல்லையா, இந்த 900, அது கூட நீங்கள் இன்க்ளூட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்க்ளூட் பண்ணது தான் இந்த 900. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் டோட்டல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 382 ருபீஸ் வருது இல்லையா? ஸோ 900 மைனஸ் 382 ருபீஸ் போட்டிங்கன்னா 518 உங்களுக்கு டோட்டல் வருது. அப்போது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட் எவ்வளோ? 500. ஸோ உங்களுக்கு கெயின் அமௌண்ட் 18. ஸோ இது கம்ப்ளீட்லி லாஸ் தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு உங்களோட வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கணும். சம்டைம் நமக்கு டைமென்ஷன்லாம் அதிகமாகும்போது நான் சொன்ன மாதிரி அதிகமான சார்ஜஸ்லாம் இங்கே கலெக்ட் ஆகுது அப்படின்னா அப்போ இன்னுமே நமக்கு ரொம்ப இதாகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த 500லேருந்து பிலோ இன்னுமே வந்துட்டு 400 300 தான் வருது அப்படின்னா கம்ப்ளீட்டாக இது ரொம்பவே லாஸ். ஏன்னா நம்ம வாங்கின அமௌண்ட் கூட நமக்கு வரல. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ப்ராப்பராக பார்க்கணும். ஸோ அகைன் நான் ரிப்பீட் பண்ணுறேன், நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்லேருந்து செல்லிங் பண்ணக்கூடிய அமௌண்ட்டோட இந்த எல்லாத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஜிஎஸ்டி, அப்புறம் வந்து அமேசான் கமிஷன், அப்புறம் நமக்கு டெலிவரி சார்ஜஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் ப்ராப்பராக பார்த்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதோட நம்ம செல்லிங் அமௌண்ட்டை நீங்கள் மைனஸ் பண்ணி பார்க்கக்கூடிய அந்த வேல்யூ வர்றது தான் வந்துட்டு நமக்கு ப்ராஃபிட். இப்போ இதில் நமக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது? 18 ருபீஸ் தான் ப்ராஃபிட் இருக்குது. நான் ஆல்ரெடி நமக்கு 500 ருபீஸ்க்கு பொருளை வாங்கிட்டோம். 18 ருபீஸ் நாம போட்ட எஃபர்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக வேஸ்ட்டு தான். இந்த மாதிரி நிறைய பேர் நீங்கள் லிஸ்டிங் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி மிஸ்டேக் ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 900 நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ப்ராஃபிட் வரல இல்லையா? ஸோ அப்போ நம்மளால் இதுக்கப்புறம் எவ்வளோ செல்லிங் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கணும். ஒரு 1200 இல்லை 1400 இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு இப்போ நீங்கள் பண்ணக்கூடியது என்னவா இருக்கணும் அப்படின்னா, இந்த 1200 400 நீங்கள் லிஸ்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு 18% என்னன்னு பார்க்கணும். அதாவது 5% to 28% வரைக்கும் நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வந்து டேலி ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதில் ப்ராஃபிட் வருது அப்படின்னா நீங்கள் லிஸ்டிங் பண்ணலாம். இப்போது இந்த 500 ருபீஸ்க்கு வாங்கி ஆல்ரெடி நம்ம 400 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ 400ன்றது ஒரு ஹையஸ்ட் அமௌண்ட்டு தான். அப்போது 400 ரூபாய். அப்போ இது 900க்கு மேலே நம்ம 1400 ருபீஸ்க்கு நம்ம செல்லிங் பண்ணால் கூட இது வந்து நமக்கு ரீசனபுளாக இருக்குமா, கஸ்டமருக்கு ஓகேவா, அதர் செல்லர்ஸ் எப்படி செல்லிங் பண்ணுறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா ஆக்டிவ் செல்லிங் கொண்டு வர முடியும். ஒர்த்தே இல்லாத ப்ராடக்ட்டுக்கு நம்ம இவ்வளோ அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால கஸ்டமர் அதை லைக் பண்ணி வாங்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளோட தாட் எப்படி இருக்கும் அப்படின்னா, 500க்கு வாங்கிட்டு நம்ம 400 வச்சுருக்கோம், இதில் ஒரு 200 போயிட்டா கூட நமக்கு 200 வரும்ல அப்படின்னு தான் மோஸ்ட்டாக நம்ம லிஸ்டிங் பண்ணியிருப்போம். இது எதையுமே நம்ம பார்க்காம விட்டுருப்போம். ஸோ இது எதையுமே நீங்கள் பார்க்காதனால என்ன ஆகும் அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஸோ ப்ராப்பராக நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றத இது மூலமாக கற்றுருப்பீங்க. ஸோ இமீடியட்டாக நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன ப்ராடக்ட் லிஸ்டிங் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் போயிட்டு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிடுங்க. எக்ஸலில் ப்ராப்பராக போடுங்க. எப்படி ப்ராப்பராக உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இமீடியட்டாக நீங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ரிமூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் நியூவாக ஏதாவது லிஸ்டிங் க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது வந்து எப்படி எக்ஸலில் போட்டு நீங்கள் ஒரு ஃபாலோவாக கொண்டு வரணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இப்போ எப்படி எக்ஸலில் நம்ம போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி எக்ஸல் போட்டிருக்கேன். நான் ஆயில் பாட்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணனால அதுவே நான் இங்கே என்ட்ரு பண்ணியிருக்கேன் அந்த நேமை. ஸோ ப்ராடக்ட் நேம் லிஸ்ட்டில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வந்து லிஸ்டிங் பண்ணியிருக்கீங்களோ அதோட நேம்ஸ் எல்லாத்தையும் இங்கே போட்டுக்கோங்க.
அப்புறம் 18%ஆ 19%ஆன்ற உங்கள் ஜிஎஸ்டி ரேட்டையும் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் purchase amount, selling amount, final value அப்படின்றது வந்து இந்த ஜிஎஸ்டியை நம்ம இந்த செல்லிங் அமௌண்ட்டோட மைனஸ் பண்ணுற வேல்யூ. உங்களுக்கு நேம் எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் எக்ஸல் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து அமேசானோட கமிஷனு, இது வந்து டெலிவரி சார்ஜஸ்ஸு, நம்மளோட ப்ராஃபிட்டு. இது நீங்கள் ஆல்ரெடி நான் கால்குலேஷன் சொன்ன மாதிரி தான். ஸோ 480ல் நம்மளோட ஜிஎஸ்டி ரேட்டை மைனஸ் பண்ணால் இந்த வேல்யூ வருது. ஸோ இந்த டோட்டல் 3 வேல்யூையும் நம்ம செல்லிங் அமௌண்ட்டோட மைனஸ் பண்ணும்போது நம்மளோட ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 253 வந்துட்டு நமக்கு வருது. இதுவே நம்ம நார்மலாக நான் வந்து டெலிவரி சார்ஜஸ் போட்டிருக்கனால இது ஓரளவுக்கு நமக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது. நான் டைமென்ஷனை அதிகமாக யூஸ் பண்ணனால எனக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜஸே வந்து 250க்கு மேலே வந்தனால எனக்கு வந்து ப்ராஃபிட்டே இல்லை. ஸோ 0 ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்துட்டு எக்ஸல்லாம் ப்ராப்பராக போட்டு வச்சுக்கணும். ஸோ நமக்கு ப்ராஃபிட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் நம்ம வந்து செல்லிங் பண்ணுறோம் இல்லையா? ஸோ ஈச் டைம் நீங்கள் செல்லிங் பண்ணும்போது உங்களோட எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ எப்படி வந்து கால்குலேஷன் போடணும், எப்படி எக்ஸல் சீட்டில் வந்துட்டு நீங்கள் போடணும் அப்படின்றத ப்ராப்பராக லேர்ன் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்கள் லேர்ன் பண்ணீங்க, இன்னும் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you so much for your valuable time. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, உங்களோட லைக்ஸையும் ஷேரையும் நீங்கள் பண்ணுறதே இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு அவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.